ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களின் கலந்துரையாடல்.
ஆஸ்ட்ரோ தமிழா வழங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள்.
இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க மேஜராக நிறைய எக்ஸ்பென்சஸ் வரும், நிறைய செலவுகள் வரும்.
நிச்சயமா மாற்றம் அப்படின்றது மாற்றம் ஒன்றே மாறாததுன்றதுக்கு பேர் போன ஆட்கள்.
பிஸ்னஸ்க்காக பண்ணாலும் சரி அல்லது உங்க சுய பர்பஸ்க்காக பண்ணாலும் சரி, இந்த வாட்டி உங்களுக்கு கண்டிப்பா அமையும். அதற்கான முயற்சிகளை நீங்க தாராளமா எடுக்கலாம்.
புதிதாக வண்டி, வாகனம் போன்ற அமைப்புகள் அமையக்கூடிய அற்புதமான ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைந்தே தீரும் அப்படின்றதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை.
எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ராசிகள் எது? வெற்றியை மட்டுமே எட்டக்கூடிய ராசிகள் உங்களுடைய ராசியா? தடைகளும் பிரச்சனைகளும் இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ராசிகள் எது? தொழில் முனைவோருக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளின் பட்டியலில் உங்கள் ராசி இடம்பெறுகிறதா? நாளை முதல் ஆஸ்ட்ரோ தமிழாவில் காண தவறாதீர்கள்.